நம்ம லைஃப்பில் சில நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப மெமரபிளான நாளாக இருக்கும். அந்த நாள் நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுன்னு இருக்கும்ல. அப்படி ஒரு நாளை தான் இன்றைக்கி நான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் ஒரு 4:45 இருக்குங்க. வண்டியை கொண்டு போய் ஸ்டாண்டில் போட்டுட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே போட மாட்டேன், ஏன்னா அது வந்து சேஃபாக இருக்காது. கொஞ்சம் உள்ள தள்ளி போட்டால் 20 ருபீஸு, ஆனால் வண்டி கொஞ்சம் சேஃபாக இருக்குங்கிறதுனால அங்கே போட்டுட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன். மழை தெரியல, ஆனால் உங்களுக்கு அந்த லைட்டில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், தூறல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பெரிய மழை இல்லைனாலும் தூறல் இருந்துகிட்டே இருந்தது. பட் ஓகே, நான் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாகவே கிளம்புனேன். ஏன்னா ஒரு 3-4 நாளாகவே தொடர்ந்து மழை தான், செம்ம மழை நைட்டெல்லாம், வெள்ளிக்கிழமை நைட்டெல்லாம். அதனால நான் கொஞ்சம் அட்வான்ஸாகவே கிளம்பி வந்துட்டேன். வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்னப்போ நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா தான் அங்கே இருந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் அங்கே நிற்க கூட முடியல, அவ்வளோ ஸ்மெல்லு, மழையும் தூறிக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த மழையிலையும் அவங்க வந்து க்ளீனிங் பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமாக குப்பை கூடையை சுற்றி தான் குப்பையை கொட்டி வச்சிருந்தாங்க. டாக் இழுத்துருக்கும் சிஸ்டர்னு கூட ஒருத்தவங்க சொன்னாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற நம்ம டாக் பசங்களுக்குலாம் தெரியும், குப்பை தொட்டியை இழுத்தா அடிப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க மேக்சிமம் இந்த பக்கம்லாம் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. மனுஷங்க பண்றதா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருக்கும் சொல்ல முடியாது. பட் நான் வந்து எந்த குப்பையும் எங்கேயுமே பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் இல்லை, பிளாஸ்டிக் கவர்ஸ் மாதிரி இருந்தால் போட மாட்டேன். பட் நியூஸ் பேப்பர் ஏதாவது நம்ம அந்த பொறி வாங்கி சாப்பிட்றது அதெல்லாம் சுருட்டி எரிஞ்சிருக்கேன். இனி அந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்னு நினைச்சிருக்கேன். அதே மாதிரி எனக்கு ஒன்று மட்டும் தோணுச்சு, அந்த அண்ணா, ஆனால் அந்த மழை வேறையா குளிர், ஆனால் ஒரு டீ சாப்பிட்லாமா, என்ன சாப்பிட்றீங்க, நான் வாங்க சூடாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிடணும்னு தோணுச்சு. பட் ஆனால் ஏதோ ஒரு என்ன சொல்றது, கூப்பிட முடியல. பையனா இருந்திருக்கலாமோன்னு சில இடத்துல எனக்கு தோணும். இப்போ நான் ஒரு பாயா இருந்தா யோசிக்காம கூப்பிட்டுருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டா இருந்தது, அதனால கூப்பிடல. நீங்க இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5:45க்கு வந்ததுங்க. 5:45க்கு இருக்கு. காலையில அதிகாலை 2:30 மணில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா வால்பாறைக்கு பஸ் இருக்கு. வீக்கெண்டு கூட்டமா இருக்கும்னு நினைச்சேன். பட் அந்த அளவுக்கு பஸ் கூட்டம் இல்லை. இப்போ நிறைய புது பஸ் விட்டுட்டாங்கங்க, சூப்பரா இருக்கு உட்காந்து போறதுக்கு. அவ்வளோ கம்ஃபர்ட், நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன், உங்களுக்கே தெரியும். ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி கூட போயிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ பஸ்ஸு சூப்பராக விட்டுருக்காங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி நான் எங்கே கிளம்புனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம்க்கு போகணும்னு நினைப்பேன். மழைனால வீட்டிலேருந்து வண்டி எடுக்க முடியாமல் அப்படி இப்படின்னு டிலே ஆயிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாகவே கிளம்புனேன். நல்ல வேளையா நான் பஸ்ஸுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் மழை கொஞ்சம் வேகமாக பிடிச்சிச்சு. ஸோ பஸ்ஸு வந்து 5:45க்கு வந்தாலும் 6 மணிக்கு தான் பொள்ளாச்சிலேருந்து எடுக்கிறாங்க. நான் வந்து இந்த கீ, வண்டிக்கு போட்ட டோக்கன் இதெல்லாம் பத்திரமா வச்சுட்டேன். ஏன்னா நான் மிஸ் பண்ணிடுவேங்க, அதனால மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பத்திரமா எடுத்து வச்சுட்டு டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சீட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சீட்டில் தான் நான் உட்காந்துருந்தேன். இந்த சீட்டு தான் நான் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். இது இல்லைன்னா தான் வேற எங்கே உட்காருதுன்னு யோசிப்பேன். ஏன்னா இந்த சீட்டில் உட்காந்தா பக்கத்து சீட்டு வழுக்கி விழுகிற மாதிரி இருக்கும்னு சொல்லி அதிகமாக யாரும் உட்கார மாட்டாங்க. அதுதான் என் ராஜதந்திரம். நான் எப்போ பஸ்ஸுக்கு போனாலுமே கொஞ்சம் ஃப்ரீயாக கம்ஃபர்ட்டாக உட்காந்துட்டு போகணும் அப்படின்னு நினைப்பேன். பஸ் மட்டும் இல்லை, எங்கே போனாலுமே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு வேற பாடி ஹீட் ஆகுமாங்க, ஒட்டிட்டுலாம் உட்காந்தா ரொம்ப ஹீட்டாக ஃபீல் பண்ணுவேன், அதனால நினைக்கிறேன். அப்புறம் பஸ்ஸில் வந்து இப்போ யூபிஐ வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, ஏன் அந்த QR code scan அதெல்லாம் இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க. எனக்கு இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உங்களுக்கும் இது முன்னாடியே தெரியுமா இல்லை இப்பதான் தெரியுமா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்ததுங்க போறதுக்கு. முன்னாடிலாம் இந்த பெண்ட்ல சாயும் போது அப்படியே வழுக்கிட்டு விழுகிற மாதிரி இருக்கும். அதனாலதான் நல்லா பிடிக்கிறதுக்கு இருக்கிற சீட்டு மாதிரிலாம் அப்படியே சீட்டு கூட அந்த பிடிக்கிற கம்பி கூட சரியா இருக்காது. பட் இப்போ பிடிக்கிற கம்பிலாம் இருக்கு. பட் ஆனா அந்த வழுக்கிட்டு போற மாதிரி ஃபீலே இல்லை. அவ்வளோ ஸ்மூத்தா ஒவ்வொரு பெண்ட்லயும் போற மாதிரி இருந்தது. வால்பாறையில ஒவ்வொரு பெண்ட்லயும் நின்று அந்த நம்ம அந்த பெண்டு அந்த ரோடெல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குங்க. நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க, செவன்த் ஹெவன், வால்பாறை ஹெவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வால்பாறை ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மழை காலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், மழை இல்லாம ட்ரையா இருக்கிற சீசன்ல ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் டக்குன்னு இந்த பெண்ட்ல மழை பெய்யும், ரெண்டு பெண்டு தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா அங்க மழை இருக்காது. டக்குன்னு மிஸ்டா வந்து ரோடே கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆயிரும். இப்போ நீங்க இந்த வீடியோல ஒரு 2-3 கிளைமேட்டை பார்க்கலாம். மழை வரதை பார்க்கலாம், மிஸ்ட் வரதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் வந்து டோர் ஓப்பன் பண்ணாமே இருந்தேன், ஏன்னா சில்னஸ் எல்லாருக்கும் மூடி இருந்தாங்க. அப்புறம் நான் கண்டக்டர் அண்ணாட்ட கேட்டேன், ஏன்னா எனக்கு முன்னாடி சீட் வேற கண்டக்டர் அண்ணா, நான் ஓப்பன் பண்ணா கண்டக்டர் அண்ணாக்கும் சில்லுன்னு காத்து போகும். அப்புறம் கண்டக்டர் அண்ணா சொன்னாங்க, ஓகே ஓப்பன் பண்ணுங்க நோ ப்ராப்ளம் அப்படின்னு ரொம்ப ஸ்வீட்டா சொன்னாரு. Thank you அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்தேன். இந்த மலைக்கு வால்பாறையில நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா மலையில அங்கங்க நீங்க வந்து ஃபால்ஸ் பார்க்கலாம். பட் தேவையில்லாம ரோட்ல வந்து நிறுத்தக்கூடாதுங்க, ஏன்னா வண்டி வர்றதுக்கு போறதுக்கு ப்ராப்ளம் ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க நிறுத்திருக்குன்னு அலாட் பண்ணிருக்கிற இடத்துல நிறுத்தினா நோ ப்ராப்ளம். ஃபைனலா அந்த விண்டோ திறந்து வச்சுட்டு அந்த காத்தை வாங்கிட்டு போற சுகமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தனி, நல்ல லைட், ஏதோ அந்த மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருந்தது. நான் அப்படியே பார்த்துட்டே ட்ராவல் பண்ணிட்டு ஒரு வேலையாக போயிட்டேன். சரி, நான் இப்போ எங்கே போகிறேன், எதுக்கு போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும்ல. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் ஒருத்தங்க வந்து அவங்க 25 இயர்ஸாக சிஸ்டராக இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. கூடவே அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் கோல்டன் ஜூப்ளி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி 25 இயர்ஸ். உண்மையிலே இது எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 26 வச்சிருக்காங்க. அது என்ன மீனிங், அன்னைக்கு யாரோட ஃபீஸ்ட்னா மதர் மேரியோட அப்பா அம்மாவோட ஃபீஸ்ட். எவ்வளோ அழகா டேட் சூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து கோல்டன் ஜூப்ளி 50 இயர்ஸ் அம்மா அப்பா. மதர் மேரி மாதிரி சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் அவங்க அந்த சிஸ்டர்ஸ் ஆன இயர் ஆச்சு. ஸோ கடவுளும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜூப்ளி சில்வர் ஜூப்ளின்னு எவ்வளோ ஒரு பெரிய பிளஸ்ஸிங் அந்த ஃபேமிலிக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க எப்படி சிஸ்டர் ஆனாங்க அந்த ஒரு டே எப்படின்னு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்றேன். இந்த போற வழியில பசங்க அவ்வளோ ஆர்ப்பாட்டமா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு சவுண்டு கொடுத்தாங்க. உண்மையிலே எனக்கு இந்த மாதிரி பீப்புளை வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான் பிடிக்கும். பட் நான் வந்து ஒரு சைலண்ட் டிராவலர், அப்படியே சுற்றி என்ஜாய் பண்ணிட்டு. ஆனால் இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, நம்ம போகிற இடத்துல இப்போ டீ தலை பிடுங்கிட்டு இருக்க அக்கா, டீ கடை வச்சிருக்க அண்ணா, நம்ம போகிற இடத்துலலாம் யார் யாரை பார்க்குறோனோ அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நேரம் நான் பேச எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் புதுசாக பார்த்து பேசிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இப்போ பாருங்களேன், அப்படியே மிஸ்ட் வருது பார்த்தீங்களா. அந்த வால்பாறையில் கவர்கல்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி மிஸ்டாக தான் இருக்கும். ஃபைனலாக நான் ரொட்டி கடையில் இறங்கிட்டேன். ஏன்னா நான் ரொம்ப அட்வான்ஸ்டாகவே போயிட்டேன். 8 o'clock 8:30க்கெல்லாம் நான் வால்பாறை ரீச் பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி பிளான் பண்ணி தான் கிளம்புனேன். நல்லா நம்ம நினச்ச மாதிரி சீக்கிரமாக போயிட்டோம் அப்படின்னா, நான் வந்து எப்பவும் போவேன்ல வனத்து சின்னப்பர் சர்ச்சு, அங்கே போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்ச்சுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு கால்குலேட் பண்ணியிருந்தேன். காட்ஸ் கிரேஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 8:30க்கெலாம் நான் போய் இறங்கிட்டேன். 10:30க்கு தான் ஃபங்க்ஷன். ஸோ 2 hours என் கையில் இருக்குது. ஸோ 1 hour நான் சாலிடாக சர்ச்சில் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொட்டி கடையில் இறங்கி பேக் நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் அழகான இந்த சர்ச் இருக்கு. நீங்க யாராவது வால்பாறை போனீங்கன்னா நிறுத்திட்டு சர்ச்சுக்குள்ள போய் ப்ரேயர் பண்ணி மறக்காம ஒரு 3 கேண்டில் 2 கேண்டில் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. மனசுக்கு அவ்வளோ திருப்தியா இருக்குங்க. ஸோ நான் நடந்து போகும்போது அங்கங்க அங்கங்க நிறைய ஃபால்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நீங்க வால்பாறையில பாப்பீங்க. ரொம்ப ஆர்வக்கோளாறாகி கை காலெல்லாம் வச்சு ஆடிட்டு விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணிடாதீங்க. ஏன்னா ட்ரைனேஜ் வாட்டரும் இதுல தான் லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மேல மேல வீடெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா. ஸோ அந்த ட்ரைனேஜ் வாட்டரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விழுகிற இடத்துல விட்டுருப்பாங்க. ஸோ நீங்க வந்து ஆடும் போது அதுல வந்து டிச்சு தண்ணியும் சேர்ந்து வருங்கிறத மறந்துடாதீங்க. சும்மா அடிச்சு விடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வால்பாறையில நான் ஒரு லோக்கல் பீப்புள் கிட்ட பேசும்போது அங்க ஸ்டே பண்ணிருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டது தான். வால்பாறை அடிக்கடி வருவேன். இப்போ ரீசெண்டாக தான் கொஞ்சம் வருஷமா அடிக்கடி வர முடியறதில்ல. இருந்தாலும் சர்ச்சுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டி கடை வரைக்குமாவது நான் வந்துட்டு போயிடுவேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஹில், முக்கியமாக எனக்கு ஹில் ஸ்டேஷன் ஃபாரஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அங்கே என்ன ஏதுன்னு டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படி பேசுறதும் எனக்கு பிடிக்கும். நீங்களும் இனிமேல் எங்கேயாவது போனீங்க அப்படின்னு இந்த மாதிரி கேட்டு பாருங்க, ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி சர்ச்சுக்கு நான் வந்து போகிறது, ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் வந்து சில அப்படியே சர்ச்சுக்கே போயிட்டு இருக்கா, இவளுக்கு என்ன கல்யாணம் நடந்துருச்சு, சும்மா சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருக்கா, ஒன்றும் நடந்த பாடு இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களை கூட உங்களோட பிரச்சனைகள்ல நீங்க கடவுளை தேடி போகும்போது ஏதாவது சொல்லுவாங்கங்க. ஆனா நான் ஒன்று சொல்ற கேளுங்க, சொல்றவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. பட் நம்ம ஒவ்வொரு தடவையும் கடவுளை போய் பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா வீணா போகவே போகாது. நானும் சில டைம் சோர்ந்து போயிருக்கேன். என்ன கடவுளே நான் வந்துட்டே இருக்கேன், ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்கலையேன்னு. அப்போ நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம்தான், நான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை ஓடி நடந்திருக்கேன். நான் நடந்த நடைக்கு எதுவுமே வீணா போனதில்லை. நான் கேட்டதுக்கு மேலதான் எப்பவுமே கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இப்பவும் நான் வர்றது, நான் ப்ரேயர் பண்றது, நான் சொல்றது எல்லாம் அவரோட காதுல கேட்கும். அதுவும் சர்ச்சில் மட்டும் இல்லை, நம்ம வீட்லயும் ப்ரேயர் பண்ணணும். நமக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, அதெல்லாம் உண்மை. பட் ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு போறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனசுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குங்க.
ஸோ அந்த என்றைக்குமே கடவுள் இது வரைக்கும் வீண் பண்ணலை, எல்லாத்தையுமே வந்து எனக்கு அதிகமாக தான் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்குங்கிறது வந்து நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். யாராவது என்னை அப்படி சொல்லும் போது முன்னாடிலாம் கஷ்டமாக இருந்தது, இப்போ ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு வர போகிற பிளெஸ்ஸிங் என்கிட்ட தான் இருக்க போகுது, என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறவங்களுக்கு கிடையாது இல்லையா? அதனால நான் தொடர்ந்து சர்ச் போயிட்டு தான் இருக்கேன். சர்ச்சு ப்ரேயர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த டூர் போகிறது, வெக்கேஷன் போகிறது, அந்த மாதிரி வந்து சர்ச்சுக்கு ட்ராவல் பண்ணி போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு பார்ட் ஆஃப் the life. அதை என்றைக்குமே லைஃப்பில் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ போனோன்னா கேண்டில் வச்சுட்டு நல்லா மனரம்யமாக ப்ரேயர் பண்ணிவிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. சர்ச்சில் வந்து அதிக பீப்புள்ஸ் இருக்க மாட்டாங்க, நல்ல ஒரு அமைதியாக இருக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து ஃபீல் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ நினைப்பது கை கொடும், உன் வழிகள் எல்லாம் ஒளிமயமாகும். உண்மையிலே அப்படிதாங்க. நான் வந்து என்னோட லைஃப்ல இப்போ எப்படி போயிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு டனல் மாதிரி தான் இருக்கேன். என் லைஃப் சுத்தி இருட்டா இருக்கு, ஆனா ஒரு எண்டில் வந்து ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சத்தை நம்பி போயிட்டு இருக்கேங்கிறல்ல, அப்படிதான் என்னோட லைஃப். அந்த வெளிச்சம் வந்து நான் கடவுளாக தான் பார்க்குறேன். அவரோட வார்த்தை, வேர்ட்ஸ், பைபிள் வேர்ட்ஸ், இதெல்லாம் தான் என்னோட நம்பிக்கை. நீங்க யாராவது ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, ரொம்ப நாளா ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து லூப் மாதிரி மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், கவலையே படாதீங்க. கடவுள் வந்து பூமிக்கு ஒளியா வந்திருக்காரு, நம்மளெல்லாம் அவரோட செல்ல பிள்ளைங்கன்னு சொல்றாரு. ஸோ அப்படிலாம் நம்மளை விட்டுற மாட்டாரு. ஏதோ ஒரு பர்பஸ், ஒரு ரீசனுக்காக சில கஷ்டங்கள் நம்ம லைஃப்ல இருக்கும். சீக்கிரம் எல்லாம் சரியாயிரும். சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்றேனே, அவங்க பேர் சொல்லிட்டுமா? சிஸ்டரோட பேர் வந்து சிஸ்டர் ஜீஸ் மரியா. அவங்க பேரை நான் அதிகமாக சொன்னதே கிடையாது, சிஸ்டர் தான் சொல்லுவேன். இப்போ இப்படி நம்ம அப்பாவை வந்து பேர் சொல்லி அப்பா அப்பான்னு சொல்ல மாட்டோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல். உண்மையிலே நான் என் ஃபேமிலிக்கு ஈக்குவலாக யாரையுமே வந்து என்னோட நான் வச்சுட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து இவங்க மட்டும்தான் என்னோட ஃபேமிலிக்கு ஈக்குவலாக நான் வந்து பார்க்குற ஒருத்தங்கன்னு சொல்லலாம். என்னோட நிறைய டஃப்பான டைம்ல ஒரு ஏஞ்சல் மாதிரி அந்த டனல் லைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து என் முன்னாடி கடவுள் இவங்களை போட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் இருக்கு. ஒரு குட்டி இன்சிடென்ட் சொல்றேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரொட்டி கடை போறதுக்கு முன்னாடி ஒரு அண்ணா டீ சாப்பிட்றீங்களா, வருது ஏதாவது சாப்பிட வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எனக்கு பார்த்தோன்னே புரிஞ்சு ஏதோ புதுசு, ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கடை அங்கே இல்லை, புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்காங்க, பிஸ்னஸ்க்காக கூப்பிடுறாங்க. சரி இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க இட்லி இனி தான் வைக்கணும், 9 மணிக்கு மேலாச்சு, இன்னும் இட்லியே வைக்காம இருந்தாங்க. சரி ஒரு தோசை போடுங்க அப்படின்னு சொன்னேன். தோசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புது கடைக்காரங்க இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க போல, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து கொஞ்சம் எல்லாம் ப்ராப்பராக பண்ணாங்கன்னா நல்ல இடம் தான் அவங்க கடை போட்டிருக்கிறது, நல்லா சேல் ஆகும். பட் ஓகே பார்க்கலாம். நான் இந்த மாதிரி யாராவது கொஞ்சம் இப்படி புதுசாக ஆரம்பித்து சஃபர் ஆகுறவங்க, வயசான பாட்டி தாத்தா கடைலாம் போட்டிருந்தா அங்கே போய் சாப்பிடுவேன், அவங்களுக்காகவே ஏதாவது சாப்பிடுவேன். அப்படி தான் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்டேன்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சோடனே நான் வந்து அங்கிருந்து பஸ் பிடிச்சி சர்ச்சுக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க, அங்கே இறங்கணும் அப்படின்னா அந்த லூர்த் சர்ச்சுக்கு நடந்து போகலாம். போகிறதுக்கு முன்னாடி அந்த மழை குளிர் இதெல்லாம் ஒரு மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி குடிக்கலாம்னு ஒரு கடைக்குள்ள போனேன். சுற்றி பாய்ஸ் தாங்க இருந்தாங்க, இடமே இல்லைன்னு நான் திரும்பி வந்துட்டேன். ஆனால் எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 சீட் இருக்கிற அந்த பெஞ்சை அப்படியே ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்க. இவ்வளோ நல்லவங்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்ச மூமெண்ட் அது. அப்புறம் சிஸ்டர் வந்து ஒரு நாள் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த கோவிட் தேர்ட் வேவ்ல ரொம்ப முடியாமல் பொள்ளாச்சி பிரபு ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனுக்காக நான் நின்றுட்டு இருக்கேங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அப்போ அவங்க வராங்க. அங்கே உண்மையிலே எங்கள் அப்பா இறந்து 1 இயர் கூட அப்போ கம்ப்ளீட் ஆகலை. தம்பி ரொம்ப சீரியஸாக அட்மிட் ஆயிருக்காங்கும் போது என்னோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அப்போ ஒரு ஏஞ்சல் மாதிரி அவங்க வந்து நின்றுட்டு அப்போதான் அவங்களுக்கும் கோவிட்ல இன்ஃபெக்ட் ஆகி அவங்க ரெடி ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜில் don't worry, எனக்கு ப்ரேயர் சப்போர்ட் அதெல்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் இருக்கு. இந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இவங்க தான் அந்த சிஸ்டர், பார்த்துக்கோங்க. இவங்க எப்படி சிஸ்டர் ஆனாங்கன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. எப்பவுமே இப்படி சிரிச்சுட்டு ரொம்ப காமாக தான் இருப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு சோலுங்க. இவங்கள மாதிரி ஒரு பர்சனை மீட் பண்ணுறது, அவங்க கூட பழக டைம் கிடைச்சது, அதெல்லாம் நான் ரொம்ப ப்ரீஷியஸாக நினைக்கிறேன். ஒரு 10th படிக்கும் போது அவங்க ஒரு மீட்டிங்ல வந்து அவங்களுக்கு சொல்றாங்க, கடவுளுக்கு அழகா இருக்கிறதுங்கிற கான்செப்ட்ல ஒரு மெசேஜ். அதை கேட்டோன்னே சிஸ்டருக்கு வந்து அவங்க சிஸ்டர் ஆகணும்னு தோணிடுது. அதை போய் வீட்டில் சொல்றாங்க. வீட்டில் சொன்னோன்னா அப்பா அம்மா வந்து சொல்றாங்க வேணாம். அவங்க அண்ணா அதுக்கு முன்னாடி சிஸ்டருக்கு வந்து 2 அண்ணா, அதுல ஃபர்ஸ்ட் அண்ணா வந்து ஃபாதரா இருக்காங்க. அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா சின்ன பொண்ணு ஏதோ ஒரு ஆர்வத்துல வந்து சொல்றா போல அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. 2 நாள் சாப்பிடாம நான் போயே அவன் என்னை கான்வென்ட்ல இப்பயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி 10th முடிச்சோன்னா அவங்க கான்வென்ட் போறாங்க. இப்போ சிஸ்டர் ஆகி 25 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. உண்மையிலே என்ன இது, இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு சிஸ்டர் லைஃப் வந்து நிறைய விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி டேக்கிள் பண்ணி போனோம். அந்த லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறது உண்மையிலே காடோட ஒரு பெரிய கிரேஸ். அந்த கிரேஸோட அவங்க இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஹோலி மாஸ் ஆரம்பிச்சிட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எடுக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாஸ்ல கலந்துக்கிறது வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸிங், அதுதான் நான் ஃபீல் பண்றது. ஸோ ரொம்ப மனசார வந்து பாத்தீங்கன்னா அதுல கலந்துக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டா எங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்புறம் ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ சர்ச் ஹாலில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. போனோன்னே மழை தான், ஆனால் நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் welcome juice கொடுத்தாங்க. மற்ற இதுனா நான் ஜூஸ் குடிச்சிருக்க மாட்டேன். ஃப்ரெஷ் ஃப்ரூட்டுங்கிறதுனால ஒரு கிரேப் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு கடவுளே த்ரோட் பெயின் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே அவ்வளோ மழையில் நனைஞ்சு போயிட்டு வந்ததில் எனக்கு ஒரு சின்ன தலைவலி, காய்ச்சல், த்ரோட் பெயின் எதுவுமே வரல. ஹெல்த்தியாக தான் இருந்தேன். அப்புறம் அந்த கேக் கட்டிங் செலிப்ரேஷன் வச்சுருந்தாங்க. உண்மையில அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது அவங்க அந்த ஃபங்க்ஷனில் கொடுத்த ஃபீலு ஏதோ நாங்கள் 50 வருஷம் பண்ணிட்டோம், 50 வருஷம் இருந்துட்டோம், 25 வருஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுக்கவே இல்லை. கடவுள் எங்களை 50 வருஷம் நடத்தினாரு, கடவுள் எங்களை இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு thanks giving ஃபீலை தான் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. உண்மையிலே சிஸ்டரோட அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். அவங்க சத்தமாக பேசுறது கூட கேட்காது. சிஸ்டரோட பிரதர்ஸையும் நான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்களும் பேசும்போது அப்படிதான், ரொம்ப ஹம்பிள் அண்ட் சிம்பிள் ஃபேமிலி. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்போக்கனாக இருப்பாங்க, ஆட்டிடியூடே காமிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஃபீல் வந்து அவங்கள பார்க்கும்போது நமக்கு வரும். உண்மையிலே இந்த ஃபேமிலியை பார்க்கும்போது நம்ம இப்படி ஒரு ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எனக்கு எப்பவுமே என் ஃபேமிலி தான் பெஸ்ட்டு, எங்கள் அப்பா என்னோட ஃபேமிலி தான் பெஸ்ட்டு. பட் நான் ஒரு ஃபேமிலியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறது, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டரோட ஃபேமிலியை பார்க்குறப்ப மட்டும்தான். சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனு அவங்க ரொம்ப ஆடம்பரமாக பண்ணணுன்ற மாதிரி பண்ணலை, ரொம்ப அழகாக ஃபுட்லேருந்து டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட் ஃபீலை கொடுக்கணுங்கிற மோட்டோ தான் அதில் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாம், வீட்டில் ஒருத்தவங்க ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலே பரவாயில்ல, இது ஃபேமிலியே ப்ரில்லியன்ட் ஃபேமிலி, அப்புறம் சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எங்கள் அம்மா கூடலாம் போயிருந்தேன், நான் பிளான் பண்ண மாதிரி போயிருந்தேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா பொறுமையாக நல்லா உட்காந்து சாப்பிட்ருப்பேன். பட் ஆனால் நான் வந்து சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. பஸ்ஸு நைட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக போயிடலான்ற ஒரு தாட்லேயே எனக்கு பிடிச்ச ஐட்டங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்ப டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சது கூட பண்ணல. ஏன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருந்ததுனால பண்ணிருக்கலாம், ரொம்ப கியூல நின்று போகணுமா கொஞ்சம் நான் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன். பட் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு நான் பொறுமையாக சாப்பிட போயிருந்தேன் அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருப்பேன். சாப்பிட்டு வெளியே வந்தோன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ் ஆஃப் டீ, அதுவும் அந்த கிளாஸ்ல அப்படி கொதிக்கிற மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த குளிருக்கு மழைக்கு இதை பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. நான் வந்து ஒரு மசாலா டீ தான் வாங்கியிருந்தேன். கிரேப் டீ, பைனாப்பிள் டீலாம் வச்சுருந்தாங்க. நான் அதெல்லாம் ட்ரை பண்ணல. பட்டை கிராம்பு ஃப்ளேவரோட அந்த டீ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சைஸும் டம்ளரோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக குட்டியாக கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. அந்த ஒரு டீ கவுண்டர் போட்டிருந்தது நல்ல ஒரு ஐடியாவாக தோணுச்சு. உங்களுக்கு நான் சொல்லுவேன்ல, சில டீச்சர்ஸ் எனக்கு அங்கே பிடிக்கும்னு. அதில் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸ் மிஸ். நிறைய பேர் இருந்தாலும் எல்லாத்தையும் வீடியோவில் நம்ம காமிக்க முடியாது. என்ன இவ வீடியோ போடுறதுக்கு நம்மள வீடியோவில் எடுக்கிறா அப்படின்னு நினச்சிப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் தாண்டி மிஸ் நான் உங்களை வீடியோவில் காமிக்கணும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களை வந்து நான் உரிமையாக கூப்பிடலாம். அவங்க ட்ரெஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதிகமாக அவங்க வீடியோலாம் எடுக்கலை, அதிக வீடியோஸ் வந்து எடுக்கலை. ஏன்னா நாங்கள் ஃபங்க்ஷனில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால.
அப்புறம் டெசர்ட்டுக்கு ஃபைனலாக ஐஸ்கிரீம் வித் குலோப் ஜாம் கொடுத்தாங்கங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. செகண்ட் ரவுண்ட் கூட சாப்பிட்டேன். கொஞ்சம் ஐஸ்கிரீம் 2 குலோப் ஜாம் வச்சு சாப்பிட்டேன். அதை வீடியோவில் எடுக்கலை. ஸோ டெசர்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ செஷன் இருந்துச்சு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். சரியான மழைங்க. ஏன்னா நான் இருட்டுறதுக்குள்ளே போகணுங்கிறதுனால மழையில் கொடையை பிடிச்சிட்டு வந்தேன். அப்படியுமே நான் ஒரு முக்கால்வாசிக்கு நனைஞ்சிட்டேன். ஆனால் நல்ல வேலையாக பஸ்ஸு நான் போகவும் ஒரு பஸ் எடுத்தாங்க. அந்த அண்ணா என்னை பார்த்து நிறுத்துனாங்க. நிறுத்திட்டு இடம் இல்லையோ பின்னாடி தான் உட்காரணுமோன்னு நினச்சேன். பட் முன்னாடி அந்த சீட்டு பேக் வச்சிருந்த ஒருத்தவங்களை பேக் எடுக்க சொல்லிட்டு இங்கே உட்காருமா அப்படின்னு சொன்னாரு. Thank you அண்ணா, கடவுளை பார்த்து உங்களை அனுப்பியிருக்காருன்னு நினச்சிட்டு ஜாலியாக போனேன். இதுதான் அவங்க ரிட்டன் கிஃப்ட். ஒரு thank you, அந்த கார்டு மெமரபிளாக இருக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு டவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ரோசரி வந்து கொடுத்துருந்தாங்க, கோல்டன் ஜூப்ளி ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் போட்டிருக்க ரொம்ப லாங்கான வீடியோ இதுதான். இதுக்கு முன்னாடி இவ்வளோ லாங்கான ஒரு வீடியோ போட்டதில்ல. வீடியோ பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.